வணக்கம் மக்களே, Ratio and Proportion விகிதம் விகிதாச்சாரத்துல உள்ள Part six video தான் பார்க்க போறோம், சரிங்களா? சரி, என்ன கொடுத்திருக்காங்க? Antony brushes his teeth in the morning and night on all days in a week. Shabin brushes her teeth only in the morning. What is the ratio of the numbers of times they brushes their teeth in a week? அதாவது அந்தோணி ஒரு வாரத்தில் எல்லா நாட்களிலும் காலையிலும் மாலையிலும் பல் துலக்குகிறார். சமீன் காலையில் மட்டும் பல் துலக்குகிறார் எனில் ஒரு வாரத்தில் அவர்கள் பல் துலக்கும் நாட்களின் எண்ணிக்கைகளின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி, சிக்ஸ்த் நியூ புக்ல உள்ள கேள்வி, சரிங்களா? அதாவது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேரு பல் துலக்கிறதோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அவங்க ஒரு வாரத்துக்கு எவ்வளவு நேரம் பல் துலக்கிருப்பாங்க அப்படிங்கிறத விகிதமா எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க கொடுத்திருக்கத முதல்ல அப்படியே எழுதிக்கணும், சரிங்களாங்க? அதாவது அந்தோணின்னு ஒருத்தர் வந்து இருக்கிறாராம், சரிங்களா? அந்தோணி ஆன வச்சுக்கிட்டுமா, அந்தோணி என்ன பண்றாராம், வாரத்து அதாவது ஒரு நாள்ல காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு தடவை பல் துலக்கிறாரு, சரிங்களா? அப்போ ரெண்டு தடவை பல் துலக்கிறாரு. சரி, ஒரு நாளுக்கு ரெண்டு தடவை பல் துலக்கிறாரு, சரிங்களா? சரி இருக்கட்டும். சமீன் என்ன பண்றாரு அப்படின்னா, சான் வச்சுக்கிட்டுமா, சமீன் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு நாளுக்கு ஒரே ஒரு தடவை தான் என்ன சொல்றாரு, பல் துலக்குறாரு, சரிங்களா? அவர் அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு வாரத்தில் அவர்கள் பல் துலக்கும் நாட்களின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களாங்க? அப்போ நல்லா பாருங்களேன், ஒரு வாரத்திற்கு எத்தனை நாட்கள்? ஏழு நாட்கள், சரிங்களா? அப்போ அதாவது அந்தோணி என்ன பண்ணிருப்பாரு, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பல் துலக்கிறாரு அப்படின்னா ஏழு நாளைக்கு எத்தனை தடவை பல் துலக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும், அப்படிதானே? அப்போ ரெண்டு கூட ஏழு பெருக்கிட்டீங்க அப்படின்னா வாரத்துல எத்தனை நாள் அவர் பல் துலக்கிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? அப்போ ரெண்டு இன்ட்டு ஏழு எத்தனைங்க? பதினாலு, சரிங்களா? அப்போ வாரத்துல பதினாலு முறை என்ன பண்ணிருப்பாரு, அந்தோணி பல் துலக்கிருப்பாரு, சரிங்களா? அப்படி இல்ல அப்படின்னா நேர் விகிதம் எதிர் விகிதம் கான்செப்ட் இப்படி இப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா நேர் விகிதம் எதிர் விகிதம் கான்செப்டையும் கண்டுபிடிச்சு வந்துறீங்களா? எப்படின்னா நாட்கள் இங்க எழுதிக்கிறேன், பல் துலக்கிறதா இங்க எழுதிக்கிறேன், சரிங்களா? ஒரு நாளைக்கு அந்தோணி ரெண்டு முறை பல் துலக்கிறார் அப்படின்னா வாரத்திற்கு ஏழு நாட்கள், ஏழு நாட்கள்ல எத்தனை முறை பல் துலக்கி இருப்பாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இது நேர் விகிதம் தான், சரிங்களா? ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பல் துலக்கிருக்காரு அப்படின்னா ஏழு நாட்களுக்கு இன்னும் அதிகமான முறைகள் தான் நினைச்சிருப்பாரு, பல் துலக்கிருப்பாரு. அப்போ இந்த சைடும் என்ன ஆகுது, ஒண்ணுல இருந்து ஏழு நாட்கள் ஆகுது, பல் துலக்குறதும் என்ன ஆகும், ரெண்டுல இருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், சரிங்களா? அப்போ இப்படி நேர் விகிதமா இருந்தா என்ன பண்ணணும், கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணணும். கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணா என்ன ஆகும், எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குமா? ஒன்னு இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு ரெண்டுன்னு கிடைக்குமா? அப்போ ஒன் இன்ட்டு எக்ஸ் எவ்வளோ, எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு, சரிங்களா? அப்போ நீங்க டைரக்டா கண்டுபிடிச்சாலும் பிரச்சனை இல்லை, நேர் விகிதம் எதிர் விகிதம் கான்செப்ட் கண்டுபிடிச்சாலும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அப்போ சமீன் என்ன பண்றாரு, ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் பல் துலக்கிறாரு. அப்போ ஏழு நாட்களுக்கு எத்தனை முறை பல் துலக்கியிருப்பாரு, ஏழு முறை பல் துலக்கியிருப்பாரு, சரிங்களா? அப்போ அவங்க என்ன கேட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் வாரத்துல எத்தனை நாள் பல் துலக்கியிருக்காங்க அப்படிங்கறத விகிதத்துல எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அப்போ நல்லா பாருங்களேன், அந்தோனியை தான் முதல்ல கொடுத்துருக்காங்க, சமீனை தான் ரெண்டாவது கொடுத்துருக்காங்க. அப்போ அந்தோனியோட அந்த பல் துலக்குன அந்த கணக்கை தான் நீங்க முதல்ல போடணும், சமீனோடதை ரெண்டாவது தான் போடணும், சரிங்களா? மாத்தி முதல்ல சமீனோடதையும் அதுக்கடுத்து அந்தோனியோடதையும் போட்டுறாதீங்க, சரிங்களா? ஏன்னா பாருங்க ஆப்ஷன்ல பாருங்க குழப்பி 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 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒன்னு இஷ்டு ரெண்டு, ரெண்டு இஷ்டு ஒன்னு, மூணு இஷ்டு ரெண்டு, ரெண்டு இஷ்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால முதல்ல அந்தோனியை தான் போடணும், ரெண்டாவது தான் சமீனை போடணும், சரிங்களா? சரி, அந்தோனி என்ன பண்ணிருக்காரு? பதினாலு முறை ஒரு வாரத்துல பல் தேய்ச்சிருக்காரு. சரி இருக்கட்டும். ஆஹ் சமீன் என்ன பண்ணியிருக்காரு? ஏழு முறை பல் துலக்கியிருக்காரு. சரி, இப்ப இதை கேன்சல் பண்ணி, அதாவது இப்படி இப்படி இருந்துச்சுன்னு வைங்களேன், இப்படி இஷ்டூல இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம டேரக்டாவே கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பதினாலு இஷ்டு ஏழை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஃபிராக்ஷன்ல எழுதிக்கலாம், சரிங்களா? பதினாலு பை நாலுன்னு எழுதிக்கலாம். இப்படி பதினாலு பை நாலுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதுக்கடுத்து கேன்சல் பண்றதோட இப்படி டேரக்டாவே நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ ஓர் ஏழா ஏழு, இரு ஏழா பதினாலு, அப்போ ரெண்டு இஷ்டு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரி என்னோட, சரிங்களா? இப்போ இதே ஒருவேளை சமீனோடதையும் அந்தோனியோடதையும் மாத்தி மாத்தி போட்டிருந்தீங்கன்னு வைங்களேன், ஒன்னு இஷ்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு ஆன்சர் வர வாய்ப்பு இருக்கு. அதனால கரெக்டா எப்படி கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து ஆன்சர் பண்ணுங்க, சரிங்களா? சரி, பார்த்த கணக்கு போயிருவோமா? இதுல என்ன கொடுத்திருக்காங்க? Akilan walks ten kilometers in a hour while Selvi walks six kilometers in a hour. Find the simplest ratio of the distance covered by Akilan to Selvi, Akilan to that of Selvi அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அதாவது அகிலன் ஒரு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் நடக்கிறார், செல்வி ஒரு நே ஒரு மணி நேரத்தில் ஆறு கிலோமீட்டர் நடக்கிறாள் எனில் அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளை தொலைவுகளுக்கு இடையே உள்ள விகிதத்தை சுருக்கிய வடிவில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் சிக்ஸ்த் நியூ புக்ல உள்ள கேள்வி, சரிங்களாங்க? இங்க என்ன கொடுத்துட்டாங்க? அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்கு உள்ள விகிதத்தை காண்கன்னு கேட்டாங்க, சரிங்களா? அவங்களாவே அகிலனுக்கும் செல்விக்கும் உள்ளதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனா மேல அப்படி ஒண்ணுமே கொடுக்கல, சரிங்களா? அதனால அதாவது அந்தோனிக்கும் சமீனுக்கும் உள்ள விகிதத்தை காண்க, அதாவது பல் துலக்கிய விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கொடுக்கல. அதனால முதல்ல அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதான் எடுக்கணும், ரெண்டாவது அவங்க என்ன பேர் கொடுத்துருக்காங்களோ அதான் எடுத்துக்கணும், சரிங்களா? இங்க அவங்க என்ன சொல்லிட்டாங்க? அகிலனுக்கும் செல்விக்கும் உள்ளதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, சரிங்களா? சரி, அகிலன் என்ன பண்றாராம்? ஒரு மணி நேரத்துல பத்து கிலோமீட்டர் நடக்கிறாராம், சரிங்களா? அகிலன், சரிங்களா? அகிலன் என்ன பண்றாரு? ஒரு மணி நேரத்துல பத்து கிலோமீட்டர் நடக்கிறாரு, சரிங்களா? சரி, செல்வி என்ன பண்றாங்க? செல்வியும் ஒரு ஒரு மணி நேரத்துல ஆறு கிலோமீட்டர் தான் நடக்கிறாங்க, சரிங்களா? இவங்க என்ன சொல்லிட்டாங்க? அகிலனுக்கும் செல்விக்கும் உள்ள, அதாவது அகிலனும் செல்வியும் நடந்த தொலைவுகளுக்குள்ள விகிதத்தை சுருக்கிய வடிவில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? சுருக்கிய வடிவில்னா வேற எதுவும் கிடையாது, அது எத்தனை முறை கேன்சல் பண்ண முடியுமோ கடைசி கேன்சலே பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமை வர்ற வரைக்கும் நம்ம கேன்சல் பண்ணிட்டே இருக்கணும். அதான் சுருக்கிய வடிவம், சரிங்களா? அதாவது சிம்பிளஸ்ட் ஃபார்ம் வர்ற வரைக்கும் அதை சால்வ் பண்ணிட்டே இருக்கணும், சரிங்களா? சரி, அகிலன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் அகிலன் பத்து கிலோமீட்டர் நடந்திருக்காரு. நடந்த விகிதம், சரிங்களா? பத்து கிலோமீட்டர் நடந்திருக்காரு ஒரு மணி நேரத்துல. செல்வி ஆறு கிலோமீட்டர் நடந்திருக்காங்க. இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடுல போடுமா? மூவி ரெண்டு ஆறு ஐ ரெண்டா பத்து, சரிங்களா? இப்போ அஞ்சு இஷ்டு மூணு வந்திருக்கு. இதுக்கு மேல அதை கேன்சல் பண்ண முடியுமா? முடியாது, சரிங்களா? அப்ப அஞ்சு இஷ்டு மூணு என்பதுதான் சரியான ஆப்ஷன் ஏ, சரிங்களா? சரி, பத்து கணக்கு போயிருவோமா?
என்ன சொல்லிட்டாங்க? Madhavi and Anbu bought two tables for seven fifty and nine hundred respectively. What is the ratio of the price of the tables bought by Anbu and மாதவின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மாதவியும் அன்புவும் இரண்டு மேசைகளை முறையே எழுநூத்தி ஐம்பது மற்றும் தொண்ணூறுக்கு வாங்கினார்கள். அன்புவும் மாதவியும் வாங்கிய மேசைகளின் விலைகளை விகிதத்தை எளிய வடிவில் கூறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மற்றும் சிக்ஸ்த் நியூ புக்ல உள்ள கேள்வி, சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, மாதவியும் அன்புவும் என்ன செய்யறாங்க? டேபிள் வாங்குறாங்க, மேசை வாங்குறாங்க, சரிங்களாங்க? மேசை வாங்குறாங்க. என்ன விலை என்ன விலைக்கு வாங்குறாங்க? எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மாதவி வாங்குறாங்க. அன்பு என்ன பண்றாருன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாரு, சரிங்களாங்க? அப்போ அன்பும் மாதவியும் வாங்கிய மேசைகளின் விலைகளை விகிதத்தில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, முதல்ல அவங்க கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க அதை அப்படியே எழுதிக்கலாம். மாதவி என்னங்க பண்ணிருக்காங்க? மாதவியும் டேபிள் தான் வாங்கியிருக்காங்க, அன்புவும் டேபிள் தான் வாங்கியிருக்காரு, சரிங்களா? சரி, மாதவி என்ன பண்ணிருக்காங்க? எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டேபிளை வாங்கியிருக்காங்க, சரிங்களா? அன்பு என்ன பண்ணிருக்காரு? தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு டேபிளை வாங்கியிருக்காரு, சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க? அன்புவும் மாதவியும் வாங்கிய மேசைகளின் விலைகளை காண்க, விலைகளை விகிதத்தில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, அன்பு என்ன பண்ணியிருக்காரு? தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேசை வாங்கியிருக்காரு, சரிங்களா? அன்பு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேஜை வாங்கியிருக்காரு. ஆஹ் மாதவி என்ன பண்ணியிருக்காங்க? எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, சரிங்களா? அப்போ இது ரெண்டுத்துக்கும் இடையிலான விகிதத்தை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அன்புக்கும் மாதவிக்கும் இடையிலான விகிதத்தை தான் கண்டுபிடிக்கணும், மாதவிக்கும் அன்புக்கும் இல்ல, சரிங்களா? மேசைகளின் விலைகளை விகிதத்தில் கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? சரி, இப்ப என்ன பண்ணிக்கலாம்? டைரக்டாவே கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒரு சைபர் ஒரு சைபர் கேன்சல் பண்ணிக்கலாம். சரிப்பா, அஞ்சாயிரம் பேப்பர்ல அடிக்குமா? ஓர் அஞ்சு அஞ்சு மிச்சம் ரெண்டு இருக்கும், இருபத்தஞ்சு இருக்கும், அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு, சரிங்களா? இங்க ஓர் அஞ்சு அஞ்சு நாற்பது, அப்போ எட்டு அஞ்சா நாற்பது. திரும்ப இங்க மூணாம் பேப்பர்ல கேன்சல் பண்ணுமா? ஐ மூணா பதினஞ்சு, இங்க ஆறு மூணா பதினெட்டு, சரிங்களா? இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியுமா? ஆறு இஷ்ட அஞ்சு வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை, சரிங்களா? ஆறு இஷ்ட அஞ்சு என்பதுதான் சரியான விடை. இங்க அஞ்சு இஷ்ட ஆறுன்னு இருக்கு, மாத்தி குறிச்சிடாதீங்க, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு பாருங்க. இதுல கொடுத்திருக்காங்க, out of fifty students in a class, thirty are boys, then the ratio of the number of boys to number of girls. அதாவது ஒரு வகுப்பில் உள்ள ஐம்பது மாணவர்களில் முப்பது பேர் மாணவர்கள் எனில் மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு இடையே உள்ள விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? அதாவது ஒரு ஸ்கூல் இருக்கு, சரிங்களாங்க? அந்த ஸ்கூல்ல ஒரு கிளாஸ் இருக்குது, ஒரு வகுப்பு இருக்குது. அந்த வகுப்புல என்ன பண்றாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? மாணவர்கள் எத்தனை மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா பொதுவா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து மாணவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஐம்பது பேர் இருக்கிறாங்க, சரிங்களாங்க? சரி, அதுல மாணவர்கள் பாய்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பாய்ஸ் மொத்தம் முப்பது பேர், சரிங்களா? அப்போ கேர்ள்ஸோட எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியல, அதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு இடையே உள்ள விகிதம் காண்க. மாணவர்களுக்கும் பாய்ஸ்க்கும் கேர்ள்ஸ்க்கும் இடையே உள்ள ரேஷுவை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, சரிங்களாங்க? அப்போ மொத்தம் ஐம்பது பேர் இருக்காங்க. ஐம்பது பேர்ல முப்பது பேர் பாய்ஸ்னா மிச்சம் மிச்சம் இருக்கிறது எல்லாமே என்னவாக இருப்பாங்க? கேர்ள்ஸா இருப்பாங்க, சரிங்களா? அப்போ ஐம்பதுல முப்பது பேர் பாய்ஸ். அப்போ அந்த முப்பது பேரை கழிச்சுட்டா மிச்சம் இருக்கவங்க எல்லாம் என்னவாக இருப்பாங்க? கேர்ள்ஸா இருப்பாங்க, சரிங்களா? அப்போ ஐம்பதுல முப்பது போச்சுன்னா எவ்வளவு? இருபது. அப்போ கேர்ள்ஸ் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? இருபது பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? இப்ப நம்ம என்ன பண்ணணும்? மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு இடையே உள்ள விகிதத்தை தான் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? மாணவர்கள் பாய்ஸ் பி, சரிங்களா? மாணவிகள் கேர்ள்ஸ் ஜி, சரிங்களா? அப்போ மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? முப்பது பேர் இருக்காங்க. இஷ்டு மாணவிகள் இருபது பேர் இருக்காங்க. அப்போ ரெண்டு சைபர், அப்போ வலது பக்கமும் இடது பக்கம் இஷ்டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் ஜீரோவை கேன்சல் பண்ணிக்கலாம். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிட்டு அப்படின்னா மூணு இஷ்டு ரெண்டுன்னு கிடைக்கும். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டி தான் சரி, சரிங்களா? ஆப்ஷன் ஏ கிடையாது. சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிருவோமா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க? The smallest fraction which should be subtracted from the sum of one three by four, two one by two, five seven by twelve, three one by three and two one by four to make the result whole number is, அதாவது ஒன்னு மூணு பை நாலு, ரெண்டு ஒன்னு பை ரெண்டு, அஞ்சு ஏழு பை பன்னிரெண்டு, மூணு ஒன்னு பை பதிமூணு, மூணு மற்றும் ரெண்டு ஒன்னு பை நாலு என்ற பின்னங்களில் கூட்டுத்தொகை ஒரு முழு எண்ணாக கிடைக்க எந்த மிகச்சிறிய பின்னத்தில் பின்னத்தை கழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? எந்த மிகச்சிறிய பின்னத்தை கழிக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? இந்த இந்த மாதிரி ஒரு பின்னங்களை ஒரு அஞ்சு பின்னங்களை கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த பின்னங்களோட கூட்டுத்தொகை ஒரு முழு எண்ணாக கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த பின்னங்களை முதல்ல கூட்டிக்கணுமாங்க. அந்த பின்னங்களோட கூடுதல் ஒரு முழு எண்ணாக கிடைக்கணும் அப்படின்னா முழு எண்ணாக கிடைக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு மிகச்சிறிய பின்னத்தை அதுல இருந்து கழிக்கணுமா, சரிங்களா? ஏதோ ஒரு சின்ன பின்னத்தை என்ன செய்யணுமா? அதுல இருந்து கழிக்கணுமா. அப்படி கழிச்சாதான் நம்மளுக்கு என்ன பண்ணுமா? ஒரு கூட்டுத்தொகை ஒரு முழு எண்ணாக கிடைக்குமா, சரிங்களா? அப்போ கூட்டுத்தொகை முழு எண்ணாக கிடைக்கிறதுக்கு அவங்களே என்ன சொல்லிட்டாங்க, ஒரு மிகச்சிறிய பின்னத்தை கழிக்கணும்ப்பா, அப்பதான் நீ கூட்டின இந்த பின்னங்களோட மதிப்பு உனக்கு ஒரு முழு எண்ணாக கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அந்த மிகச்சிறிய பின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, என்ன பண்ணணும்? முதல்ல அவங்க கொடுத்திருக்கிறபடி முதல்ல இது எல்லாத்தையும் கூட்டிக்கணும், சரிங்களாங்க? சரி, முதல்ல பின்னங்களை எழுதிக்கிறேன். ஒன்னு மூணு பை நாலு பிளஸ் ரெண்டு ஒன்னு பை ரெண்டு பிளஸ் அஞ்சு ஏழு பை பனிரெண்டு பிளஸ் மூணு ஒன்னு பை மூணு பிளஸ் ரெண்டு ஒன்னு பை நாலு, சரிங்களா? இப்போ இது கலப்பு பின்னமாக இருக்குது இல்லையா? அப்போ முதல்ல இதை நம்ம சம பின்னமாக மாத்தணும், சரிங்களாங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், சரிங்களா? அப்போ நாலு இன்ட்டு ஒன்னு எத்தனை? நாலு, சரிங்களா? அப்போ நாலு பிளஸ் மூணு எத்தனை? ஏழு, சரிங்களா? அப்ப ஏழு பை நாலு ஃபர்ஸ்ட் ஸ்டெப், சரிங்களா? முடிஞ்சிருச்சு. அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு பிளஸ் ஒன்னு எத்தனை? அஞ்சு, அஞ்சு பை ரெண்டு, சரிங்களா? சரி, இப்ப பன்னிரெண்டு இன்ட்டு அஞ்சு அறுபது, அறுபது பிளஸ் ஏழு எத்தனை?
அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு பை பன்னிரெண்டு அப்படி போட்டுக்கோங்க. சரிங்களா? இருக்கட்டும். அப்ப மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஒன்பது பிளஸ் ஒன்னு எத்தனை? பத்து. அப்ப பத்து பை மூணு. சரி இருக்கட்டும். அப்ப ரெண்டு இன்ட்டு நாலு எத்தனை? எட்டு. எட்டு பிளஸ் ஒன்னு எத்தனை? ஒன்பது. ஒன்பது பை நாலு. சரிங்களா? சரி, இப்போ இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். சரிங்களா? அப்போ கீழே உள்ள நம்பர் எல்லாத்துக்குமே இப்போ எல்சிஎம் எடுக்கிறோம். எடுத்துருவோமா? அப்போ என்னதெல்லாம் இருக்கு? முதல்ல நாலு இருக்கு, ரெண்டு இருக்கு, பனிரெண்டு, மூணு, நாலு. சரிங்களா? முதல்ல ரெண்டாயிரம் வாய்ப்பாடுல போட்டோம்னு வைங்களேன், என்ன கிடைக்கும்? இரு ரெண்டு நாலு, ஓ ரெண்டா ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, மூணு அப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா மூணு வந்து ரெண்டாயிரம் வாய்ப்பாடுல கேன்சல் ஆகாது. அப்புறம் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சரிங்களா? திரும்ப ரெண்டாயிரம் போட்டோம் அப்படின்னா ஓ ரெண்டா ரெண்டு, ஒன்னு அப்படி போட்டுக்கோங்க. மூவி ரெண்டு ஆறு. சரிங்களா? மூணு திரும்ப ரெண்டாயிரம் வாய்ப்பாடுல அடிபடாது, அதனால மூணு அப்படி போட்டுக்கோங்க. ஓ ரெண்டா ரெண்டு. சரிங்களா? அப்போ கடைசி மூணு மட்டும் தான் இருக்கு. அப்போ மூணாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா ஒன்னு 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 ஒன்னு. சரிங்களா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு மூணா பனிரெண்டு. சரிங்களா? அப்போ கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? பனிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. சரிங்களா? எல்சிஎம் நம்மளுக்கு பனிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. நாலு கூட முதல்ல எத்தனை பெருக்குனா நம்மளுக்கு பனிரெண்டுன்னு வருதுன்னு பார்க்கணும். சரிங்களாங்க? அப்ப நாலு கூட மூணு பெருக்குனா பனிரெண்டு வரும். அப்ப அந்த மூணை மேல பெருக்கிக்கணும். ஏழு இன்ட்டு மூணு மேல பெருக்கிக்கணும். சரிங்களாங்க? அப்போ இந்த இந்த அஞ்சுக்குமே அப்படிதான் பண்ண போறோம். சரிங்களா? அப்போ ரெண்டு கூட எத்தனை பெருக்குனா பன்னெண்டு வரும், ஆறு பெருக்குனா பன்னெண்டு வரும், அது மேல பெருக்கலாம். சரிங்களா? பன்னிரெண்டு கூட எத்தனை பெருக்குனா பன்னிரெண்டு வரும், ஒன்னு பெருக்குனா பன்னிரெண்டு வரும், மேல மேல பெருக்கிக்கிறேன். சரிங்களா? மூணு கூட எத்தனை பெருக்குனா பன்னிரெண்டு வரும், நாலு பெருக்குனா பன்னிரெண்டு வரும். சரி, நாலு கூட எத்தனை பெருக்குனா பன்னிரெண்டு வரும், மூணு பெருக்குனா பன்னிரெண்டு வரும். சரிங்களா? அப்ப நான் ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்னு பிளஸ் அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது பிளஸ் அறுபத்தி ஏழு இன்ட்டு ஒன்று அறுபத்தி ஏழு பிளஸ் பத்து இன்ட்டு நாலு நாற்பது பிளஸ் ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு. சரிங்களா? அப்போ இது எல்லாத்தையும் முதல்ல கூட்டிக்கலாம். சரிங்களாங்க? இருபத்தி ஒன்னு பிளஸ் முப்பது ஐம்பத்தி ஒன்னு. சரிங்களா? ஐம்பத்தி ஒன்னு பிளஸ் அறுபத்தி ஏழு நூத்தி பதினெட்டு. சரிங்களா? நூத்தி பதினெட்டு பிளஸ் நாற்பது நூத்தி ஐம்பத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி எட்டு பிளஸ் இருபத்தி ஏழு நூத்தி எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? நூத்தி எண்பத்தி அஞ்சு பை பனிரெண்டு. இப்போ இந்த பின்னத்தோட ஏதோ ஒரு சிறிய பின்னத்தை கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முழு எண் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களாங்க? இதுக்கு ரெண்டு என்ன பண்ணலாம், இதுக்கு ரெண்டு விதமா சால்வ் பண்ணலாம். ஒண்ணு ஆப்ஷன் மூலமாவும் நம்ம போகலாம். சரிங்களா? பண்ணும் நாலு ஆப்ஷனையும் எடுத்து அந்த நூத்தி எண்பத்தஞ்சு பை பன்னிரெண்டுன்னு கிடைச்சிருக்கு இல்லையா, அது கூட சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி பார்க்கணும். சரிங்களாங்க? ஆனா நம்ம அதை விட ஈஸியான ஒரு மெத்தட்லயே போயிடலாம். சரிங்களா? என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா நூத்தி எண்பத்தஞ்சு இருக்கு இல்லையா, நூத்தி எண்பத்தஞ்சை பன்னிரெண்டால முதல்ல வகுத்துக்கோங்க. சரிங்களா? நூத்தி எண்பத்தஞ்சு பன்னிரெண்டால வகுத்தோம்னா ஓர் பன்னிரெண்டா பனிரெண்டு, அப்போ மிச்சம் ஆறு கிடைக்கும், அறுபத்தஞ்சுன்னு கிடைக்குமா? அஞ்சு பன்னிரெண்டா அறுபது. சரிங்களா? சரி, மிச்சம் என்ன கிடைச்சிருக்கு? அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ இந்த மீதி இருக்கு இல்லையா, இந்த மீதிய இந்த நூத்தி எண்பத்தஞ்சு பை பன்னிரெண்டு கூட கழிச்சிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் அவ்வளவுதான், சரிங்களா? என்ன பண்ணும், இந்த நூத்தி எண்பத்தி அஞ்சு பை பன்னிரெண்டு இந்த மீதி எத்தனை அஞ்சு, சரிங்களா? இந்த அஞ்சு கூட திரும்ப இந்த பன்னிரெண்டை போட மறந்துடாதீங்க, சரிங்களா? இந்த பன்னிரெண்டை போட மறந்துடாதீங்க, சரிங்களா? எதால வகுத்தீங்களோ அதை போட மறந்துடாதீங்க, சரிங்களா? அப்போ பை பன்னிரெண்டு. அப்போ இது ரெண்டு, அப்போ நம்ம கேன்சல் பண்ணோம்னு வைங்களேன். அப்போ கீழே பன்னிரெண்டு தான் இருக்கும். எல்சிஎம் எடுத்தா பன்னிரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்தா திரும்ப பன்னிரெண்டு தான் வரும். அப்போ நூத்தி எண்பத்தஞ்சு மைனஸ் அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நூத்தி எண்பது பை பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி கிடைச்சிரும். இதுதான் எனது அந்த முழு எண், சரிங்களா? அப்போ நம்ம கழிச்ச அந்த சிறிய பின்னம் என்னது அஞ்சு பை பன்னிரெண்டு, சரிங்களா? அஞ்சு பை பன்னிரெண்டு கழிச்சா நம்மளுக்கு அந்த முழு எண் கிடைச்சிரும், சரிங்களா? இது என்னங்க முழு எண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா வேணா கேன்சல் பண்ணி காமிக்கட்டுமா? ஓர் பன்னிரெண்டா பன்னிரெண்டு, இங்கேயும் ஓர் பன்னிரெண்டா பன்னிரெண்டு, மிச்சம் ஆறு இருக்கும், அறுபதுன்னு இருக்கும். அப்போ அஞ்சு பன்னிரெண்டா என்னது நம்மளுக்கு அறுபது, சரிங்களா? அப்போ நம்ம கழிக்க வேண்டிய அந்த மிகச்சிறிய எண் என்னது அஞ்சு பை பன்னிரெண்டு, சரிங்களா? அந்த அஞ்சு பை பன்னிரெண்டை நம்ம கழிக்க எழுத நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, நூத்தி எண்பது பை பன்னிரெண்டுன்னு கடைசி கிடைச்சி பதினஞ்சு நம்மளுக்கு முழு எண்ணாக கிடைச்சிருச்சு, சரிங்களா? அப்போ நம்ம கழிக்க வேண்டிய அந்த மிகச்சிறிய எண் என்னது அஞ்சு பை பன்னிரெண்டு, சரிங்களா? ஆப்ஷன்ல இருக்கா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிருவோமா? In a recipe making, every one and a half cup of rice requires two three by fourth cup of water. Express this in the ratio of rice to water. அதாவது ஒரு சமையல் குறிப்பில் ஒவ்வொரு ஒன்றரை கோப்பை அரிசிக்கும் ரெண்டே முக்கால் கோப்பைகள் தண்ணீர் தேவைப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளது எனில் அரிசி மற்றும் தண்ணீருக்கு இடையே உள்ள விகிதத்தை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி, என்ன கொடுத்துட்டாங்க? அரிசி ஒவ்வொரு கோப்பை, அதாவது ஒவ்வொரு ஒன்றரை கோப்பை அரிசிக்கும் ரெண்டே முக்கால் கோப்பைகள் தண்ணீர் தேவைப்படுகிறது, சரிங்களா? அப்போ ரைஸ் அரிசி ஒன்றரை கோப்பை, சரிங்களாங்க? ஒன்றரை கப்பு, சரிங்களா? ஒன் அண்ட் ஆஃப் கப்பு ரைஸ்க்கு என்ன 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 எவ்வளோ ஹான் தண்ணி தேவையா? வாட்டர், சரிங்களா? அங்க வாட்டர் எழுதிக்கிறேன். வாட்டர் எவ்வளவு தேவையா? Two two three by fourth cup of water தேவை, சரிங்களா? ரெண்டே முக்கால் கோப்பைகள் தண்ணீர் நம்மளுக்கு தேவை, சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா அரிசிக்கும் தண்ணீருக்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க, ரைஸுக்கும் வாட்டருக்கும் நடுவுல உள்ள அந்த ரேஷுவை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. முதல்ல நம்ம பாருங்களேன், இங்க கலப்பு பின்னத்துல இருக்கு, சரிங்களாங்க? நம்ம இந்த கலப்பு பின்னத்துல இருந்தனால என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா சமபின்னமாக மாத்தணும், சரிங்களா? சரி, அப்ப ரைஸை முதல்ல சமபின்னமாக மாத்திக்கிறேன். என்ன பண்ணணும், ரெண்டு இன்ட்டு ஒன்னு எத்தனை ரெண்டு, ரெண்டு பிளஸ் ஒன்னு எத்தனை மூணு, அப்ப மூணு பை ரெண்டு, சரிங்களா? சரி, வாட்டரையும் சமபின்னமாக மாத்திரும், சரிங்களாங்க? அப்போ இங்க வாட்டர் மாத்தணும் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, எட்டு பிளஸ் மூணு எத்தனை பதினொன்னு, சரிங்களா? பதினொன்னு பை நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. சரி, அப்ப ரைஸுக்கு நேரா மூணு பை ரெண்டுன்னு போட்டுக்கிறேன். Is to வாட்டருக்கு நேராக பதினொன்று பை நாலுன்னு போட்டுக்கிறேன், சரிங்களாங்க. இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இது பார்த்துலாம் ரொம்ப பயந்துடாதீங்க, சரிங்களா? முதல்ல இந்த கீழே உள்ள ரெண்டுக்கும் நாலுக்கும் முதல்ல என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுக்கணும், சரிங்களா? ரெண்டுக்கும் நாலுக்கும் எல்சிஎம் எடுத்தா என்னங்க வரும், ரெண்டு. அப்போ இரு ரெண்டு நாலு ஒரு ரெண்டா ரெண்டு, சரிங்களா? ரெண்டு ஓ ரெண்டா ரெண்டு ஒன்று, சரிங்களா? அப்போ ரெண்டு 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 நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. சரி, நாலுன்னு கிடைச்சிருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இங்க கீழே பாருங்க, டிவைடுக்கு கீழே பாருங்க, டிவைடுக்கு கீழே உள்ள மதிப்போட எத்தனை பெருக்குனா நம்மளுக்கு நாலு வரும்னு பாருங்க. அப்போ ரெண்டு கூட எத்தனை பெருக்குனா நாலு வரும், ரெண்டு பெருக்குனா நாலு வரும், அதை மேலே பெருக்கிக்கிறேன், சரிங்களா? அப்புறம் நாலு நாலுன்னு இருக்குங்க, நாலு கூட எத்தனை பெருக்குனா நாலு வரும், ஒன்னு பெருக்குனா நாலு வரும். அந்த ஒன்னை மேலே உள்ள அந்த பதினொன்று கூட பெருக்கிறேன், சரிங்களா? அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு எத்தனை ஆறு இஷ்டு பதினொன்னு இன்ட்டு ஒன்னு எத்தனை பதினொன்னு, சரிங்களா? அப்போ இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த டிவைடு கீழே அந்த நாலு போட தேவையில்லை, சரிங்களா? அப்போ ஆறு இஷ்டு பதினொன்னு அப்படிங்கிறது தான் சரியான ஆப்ஷன்ல இருக்கா. இந்த ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும், சரிங்களா? கீழே இருக்கக்கூடிய அந்த எல்சிஎம் மதிப்பை போட தேவையில்லை. ஆப்ஷன் சி தான் சரியான, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.